தேடுங்கள் கண்டடைவீர்கள். மத்தேயு ஏழுல வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னை நீங்க தேடுனீங்கன்னா கண்டடைவீர்கள் சொல்லி. இந்த நாட்களிலே அநேகர் பலவிதமாக பலவிதமான காரியங்களை நோக்கி தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்காங்க. இந்த சமாதானத்தை தேடி படங்களுக்கு போறாங்க, நிம்மதியை தேடி குடிப்பழக்கத்திலும் ட்ரக்லையும் அடிமையாயிட்டு இருக்காங்க, வியாதியிலிருந்து விடுதலை பெறும்படியாக பரிகாரியை தேடி போறாங்க, பிசாசின் கட்டுல விடுதலையாகும்படி பில்லி சூனியத்துக்கு தேடி போறாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க என்னை தேடி வந்தீங்கன்னா நீங்க பிழைக்கும்படி தீமைக்கல்ல நன்மைக்கே அவரை தேடுங்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானத்தை தர அவர் ஆயத்தமா இருக்கிறார், நிம்மதியை தர அவர் ஆயத்தமா இருக்கிறார். உங்க வாழ்க்கையில கண்ணீரா, கவலையா, துக்கமா, வறுமையா, வேதனையா, பிசாசின் கட்டுகளா, எதுவா இருந்தாலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னிடத்தில் வருவீர்கள் என்றால் நான் உங்களுக்கு சுகத்தை தருவேன் என்று சொல்லி. இன்றைக்கு அவரை தேடி வாங்க. ஆசாப் என்கிற ராஜா தேவனை தேடி வந்தபடியினால கர்த்தர் அவனுடைய காரியங்களை ஜெயமாக முடிய பண்ணினார். இன்றைக்கு இயேசுவை தேடுங்க, அவர் உங்களுக்கு அற்புதத்தையும் அடையாளத்தை செய்வார். God bless you.